ஓவிய மணி என்று அழைக்கப்படும் கொண்டைய ராஜு பெயரில் தமிழக அரசு அரசு மணி மண்டபம் வைக்க வேண்டும், அவர் பெயரில் விருது வழங்க வேண்டும் மற்றும் கோவில்பட்டியில் அவர் பெயரில் சாலைக்கு பெயர் சூட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஓவியர்கள் கோரிக்கை. தூத்துக்குடி கிளை புதிய நிர்வாகிகள் பதவி ஏற்பு. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியைச் சேர்ந்தவர் ஓவியமணி கொண்டைய ராஜு. நாட்காட்டிகளில் வரையப்பட்ட கடவுள்களின் ஓவியம், சரித்திர வரலாற்று ஓவியங்கள் உள்ளிட்ட பல்வேறு ஓவியங்களை தத்ரூபமாக வரைந்து ரவி வர்மாவிற்கு அடுத்து புகழ்பெற்றவர் ஓவிய மணி கொண்டைய ராஜு. இத்தகைய புகழ்பெற்ற ஓவியமணி கொண்டைய ராஜு அறக்கட்டளை சார்பில் தூத்துக்குடியில் கிளை திறப்பு விழா தூத்துக்குடியில் உள்ள சாரா கலை பயிற்சி பள்ளியில் வைத்து இன்று நடைபெற்றது. இதில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து தலை சிறந்த ஓவியர்கள் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் அறக்கட்டளை மாநில தலைவர் முருக பூபதி, செயலாளர் ஷா நவாஸ் மற்றும் பொருளாளர் முருகன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் ஓவியமணி கொண்டைய ராஜு பெயரில் இளம் ஓவியர்களை உருவாக்கும் வகையில் ஓவியப் போட்டிகள் மற்றும் ஓவிய கண்காட்சிகள் நடத்தப்படும். மேலும் தமிழக அரசு ஓவியமணி கொண்டைய ராஜு வாழ்த்தி கோவில்பட்டியில் அவருக்கு மணிமண்டபம் கட்ட வேண்டும். மேலும் கோவில்பட்டியில் அவர் நினைவாக சாலைக்கு பெயர் வைக்க வேண்டும். மேலும் ஓவியமணி கொண்டைய ராஜு பெயரில் விருது வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இந்த நிகழ்ச்சியில் அறக்கட்டளையின் தூத்துக்குடி கிளை நிர்வாகிகளாக தலைவர் ராமலட்சுமி, செயலாளராக ஷா நவாஸ், பொருளாளராக பொன்ராஜலிங்கம், மேலும் ஓவியர்களான வேல்விழி, பிரியா, மகாலட்சுமி, விமன்சியா, ஆஸ்டின், சம்சுதீன், ஹரிஷ், ஆகாஷ், பேபிநாதன் ஆகியோர் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் செயற்குழு உறுப்பினர்களாக பதவியேற்றுக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான ஓவிய பயிற்சி பெறும் மாணவர்கள் பங்கேற்றனர்.
கோவில்பட்டியில் ஓவியமணி கொண்டையராஜ் அவர்களுடைய நினைவாக இந்த ஆர்ட் ஃபவுண்டேஷன் அவர்களுக்கு ஆரம்பிக்கப்பட்டது. இதனுடைய முக்கிய நோக்கம் என்னன்னா, அரசு சார்பாக ஓவியர்களுடைய சார்பாகவும் கோவில்பட்டியில் வாழ்ந்து மறைந்த ஒரு பெரிய கலைஞருக்கு நினைவு சின்னம் எழுப்ப வேண்டும் என்பது, அவருக்கு சிலை வைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முந்தைய அரசுகளிடம் ஏற்கனவே கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது. அது நிறைவேற காலதாமதம் ஆகி கொண்டிருப்பதால் அதனை ஓவியர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த கடமையை செய்ய வேண்டியது ஓவியர்களுக்கு ஒரு பொறுப்பு. அதனால் அந்த ஒரு கூட்டமைப்பை கொண்டராஜ் ஆர்ட் ஃபவுண்டேஷன் என்ற பெயரில் அமைத்தோம். இந்த ஃபவுண்டேஷனுடைய முக்கிய நோக்கம் கோவில்பட்டியில் அவருக்கு நினைவு சின்னம் எழுப்புவது, மணி மண்டபம் கட்டுவதுதான். மிக பெரிய கலைஞர் இந்திய அளவில் ஒருவர் கோவில்பட்டியில் வாழ்ந்தது நமது கோவில்பட்டிக்கு மட்டுமல்ல, தமிழகத்துக்கே பெருமை.
அகில இந்திய அளவில் மிக பெரிய ஓவியரான ரவிவர்மா, கொண்டைராஜு இவர்கள் இருவரும் இதை பற்றி இந்திய அரசே ஒரு ஆய்வு நடத்தி மாநில அந்த தென் மாநிலத்தில் மிக சிறந்த ஓவியர் இவர்தான் என்று தேர்வு செய்து டெல்லியில் வைத்து ஒரு பெரிய விழா நடத்தினார்கள். அதற்கு நாங்கள் எல்லாம் சென்றிருந்தோம். டெல்லியில் 21 ஆண்டுகள் நமது மத்திய அரசினுடைய சார்பாக, அதாவது National Institute of Indira Gandhi Institute of Culture ஒன்று இருக்கு டெல்லியில், அதனுடைய சார்பாகவும் இத்தாலிய கவர்மெண்டினுடைய சார்பாகவும் அந்த விழா நடத்தப்பட்டது. அது நம்ம தமிழர்களுக்கு, தமிழ் கலைஞர்களுக்கு பெருமையான விஷயம். அந்த ஓவிய கண்காட்சியில் தென்னிந்திய ஓவியர்களான கொண்டைராஜனுடைய சீடர்களுடைய ஓவியங்கள் பங்கு பெற்றது. அதோட ஆர்டிஸ்ட் ரவிவர்மாவுடைய ஓவியங்களும் இருக்கு. ரவிவர்மாவும் கொண்டைராஜுவுமே தென்னிந்திய ஓவியர்கள் தான். தெற்கு அவருக்கு கேரளா, இவருக்கு தமிழ்நாடு. வட இந்தியாவில் எண்ணற்ற ஓவியர்கள் இருந்தாலும் கூட இந்த கிறிஸ்துவ, அதாவது சரித்திர சம்பந்தப்பட்ட தெய்வீகமான ஓவியங்களை வளர்த்து அதை மக்கள் மத்தியில் பதிவு செய்தவர்கள் இவர்கள் என்பதுதான் ஒரு பெரிய ஒரு முக்கியமான விஷயம். கோவில்பட்டியில் கொண்டைராஜ் அவர்களுடைய நினைவு மண்டபம் எழுப்புவது அரசு வழங்கக்கூடிய விருதுகளுக்கு கொண்டைராஜ் பெயரை வைத்து அந்த விருதை வழங்குவது. இப்போ கலைமணி, கலைமாமணி, கலைச்செம்மல் விருது என்று வழங்குறாங்க. இந்த விருதை கொண்டைராஜு பேர்லேயே வழங்கலாம். கொண்டைராஜு நினைவு பரிசு விருதுன்னு சொல்லி அவர் பேர்லேயே விருது வழங்கினா அவருடைய புகழ் இன்னும் வளர்ந்துக்கிட்டே போகும் காலங்காலமா. ஓவியர்களுக்கு ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கு. ஆமா, இப்போ பெரிய பெரிய இந்த சினிமாவில் வாழ்க்கை சாகி விருது வழங்குறாங்க. அவங்க வந்து பெரிய ஓவியர், பெரிய நடிகருங்கிறதுனால நடிகர்களுக்கு அவர் பேரை வச்சு விருது வழங்குறாங்க. அதே மாதிரி ஓவியக்கலையில சிறந்த இவருடைய பெயரை வைத்து வருங்கால ஓவியர்களுக்கு விருது வழங்கினால் அவருடைய பெயரும் நிலைக்கும், வருங்கால ஓவியர்களுக்கு ஒரு ஆர்வமும் அதிகமாகும். நம்மளும் அவரை மாதிரி ஆர்டிஸ்ட் ஆகணும், படிக்கணும் அப்படிங்கிறது. அப்படின்னு அவர் யார் என்னங்கிறது தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அது அரசுக்கு முக்கியமா நம்ம செய்ய வேண்டிய ஒரு பெரிய கோரிக்கை. இயற்கை அப்படி இருக்க கோவில்பட்டியில முக்கியமான வீதிகள், தெருவுகளுக்கு ஒரு தெருவுக்கு அவருடைய பேரை வைக்க சொல்லி கோரிக்கை ஏற்கனவே கொடுத்துருக்கோம். அது இன்னும் அவங்க பரிசீலனை செய்யாம இருக்காங்க. எத்தனையோ பேருக்கு அவர் ஒரு தெருவுகளுக்கு ஒரு ஓரம் இல்லாம தெருவுக்கு பேர் வச்சிருக்காங்க. அந்த தெருக்களுக்கு இதுக்கெல்லாம் காமராஜர் ரோடு மதுரையில் இருக்கு, இங்கேயே வஉசி ரோடு தெருலாம் இருக்கு. இது மாதிரி கோவில்பட்டியிலே வாழ்ந்த கலைஞர்களுக்கு அந்த ஊர் அந்த சாலைக்கு அந்த பேர் கண்டிப்பா வைக்கணும்.
அந்த சாலை அந்த பேர் வைக்க சொல்லி நகராட்சிக்கு நாங்க மனு கொடுத்துருக்கோம். அதை பரிசீலனை செய்யாம என்ன வச்சிருக்காங்க. அதை செய்து அந்த விருது கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.